விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் அரசியல் எழுச்சி மாநில மாநாடு வருகின்ற ஜனவரி மாதம் தமிழகத்தில் நடைபெற உள்ளது. மதுரையில் ஒத்தக்கடையில் நம்முடைய கூட்டமைப்பின் ஐந்தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். சமுதாய சொந்தங்கள் வந்து கூட்டமைப்பு நிர்வாகிகளுடன் கலந்து இந்த நிகழ்ச்சியை ஒற்றுமையாக நடத்தி தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் கொஞ்சம் விளம்பரத்தோடு செய்யக்கூடிய ஒரு இது. அதனால் தயவுசெய்து அனைத்து ஐந்தொழிலாளர்களும் ஒன்றிணைந்து வருகிறீர்கள் என்று கேட்டுக்கொண்டு நம் இனத்தை இணைக்கும் டைம், ஒன்றுபடக்கூடிய டைம், ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வாரி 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 வர வேண்டும். இங்கனம் உங்கள் சமுதாய தொண்டர்களோட தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பு தவறாமல் வாருங்கள். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். ஒன்று சேர்க்க வேண்டும், ஒன்றிணைய வேண்டும். நாள் நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. இடம் ஒத்தக்கடை, மதுரை. கூட்டமைப்பு. ஓம் நம சிவாய.